அதாவது நீங்கள் இப்போ ஒரு வீட்டில் குடியிருக்கிறீங்க, வீட்டில் உங்கள் அம்மாவோட இருக்கிற, இங்கே அந்த அரசு அலுவலர்கள் தன்னார்வலர்கள் என்று ஒரு குரூப் ரெடி பண்ணியிருக்காங்க. நாங்கள்லாம் வருவோம். இப்போ நான் அந்த குரூப்பில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, வருவோம். வந்துட்டு என்னம்மா உங்களுக்கு என்ன என்ன ஸ்கீம்லாம் வருது, எல்லாம் வருது கரெக்டாக, மாதம் ஆயிரம் ரூபா வருதா, பையன் வந்து உங்கள் நான் முதல்வன் திட்டத்தில் படிக்கிறான பையன் ஸ்காலர்ஷிப் வருதா அவனுக்கு, ரைட்டு நம்பர் கொடு, ஓடிபி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பக்கத்துலேயே இன்னொரு டீம் இருக்குது, அது ஓரணியில் தமிழ்நாடு. ஓடிபி இவங்க கிட்ட கொடுத்தா இந்த ஓடிபி இவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. இது நடந்துகிட்டு இருக்கு.
இதுல தான் அந்த ஒரு கோடி பேரை சேர்த்ததா?
அப்படிதான் முடிச்சிட்டியா? அந்த ஒரு கோடி பேர் இணைந்த நீ சொல்லு, நான் தெரியாம தான் கேட்குறேன். அவ்வளோ ஈஸியாக ஒரு கோடி பேரை சந்திச்சு தி திமுக மெம்பர் ஆக்குறது அவ்வளோ ஈஸியா?
அது பதினாறு நாள்ல சார், ஜூலை ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு
திமுக கட்சிக்காரனே பண்ண முடியாதுப்பா அவ்வளோ ஈஸியா? எப்படி ஒரு கோடி ஓடிபி எப்படி வரும் உனக்கு?
சார். அவங்க செஞ்ச நலத்திட்டம் அப்படி சார். அதனால மக்கள் வந்து தானா முடியும் சார், வராங்க சார்.
அதுதான்ப்பா இப்போ உங்க அம்மா வாங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்க, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்குது உங்க அம்மா. போயிட்டாமா ஆயிரம் ரூபாய் கரெக்டாக வருதாமா அப்படின்னு சொன்ன உடனே வருதுப்பா அப்படின்னு. எந்த மாதம் வாங்குறீங்க? இந்த மாதிரி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுலேருந்து வாங்குறப்பா, செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து வாங்குறப்பா. அப்படியேம்மா ஓடிபி ஒரு ஓடிபி வருமா சொல்லுமா? உங்க அம்மா மைண்டில் என்ன ஓடும்?
சரி, காசு காசு வருது, அதுக்கு கேட்கறாங்க போல.
கொடுக்கலன்னா ஆயிரம் ரூபாய் நிப்பாட்டிடுவாங்க.
ஆ தோணு சார்.
தோணுமா தோணாதா? உங்க அம்மா காட்டன் மில்ல தான் வேலை செய்றாங்க, என்ன நினைப்பாங்க சொல்லு?
ஆமாங்க,
ஏ நீ என்ன திமுக மெம்பர் செய்கிற, எதுக்கு ஓடிபி கேட்கணும்? உங்க அம்மா கேட்பாங்களா?
கேட்க.
உங்க அம்மா கேட்பாங்களா? ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள் எந்த நிலையில் இருப்பார்கள்?
இன்னொன்னு பாமரர்களுக்கு இதெல்லாம் கவனத்துல இருக்காரு சார்.
அதுதான். ஆ
தம்பி சொன்ன மாதிரி கேக்குறாங்க, ஓடிபி கொடுப்போம்.
ஆ என்ட்ரி போடுப்பா அந்த ஓடிபின்னு சொன்ன உடனே ஓரணியில் தமிழ்நாடு ஒரு கோடி பேர் இணைந்தன.